வணக்கம். erode Arumugham சோழி பிரசன்னம் பார்க்கும் ஜோதிடர். உங்களிடத்தில் சில கருத்துக்களை கூற விரும்புகிறேன், கேளுங்கள். வணக்கம். ஓம் நமச்சிவாயா. நான் ஒரு வாரமாக யூடியூப் போடவில்லை. எனக்கு சரியான ஆள் இல்லை வீடியோ எடுக்க. எனக்கு தான் வீடியோ எடுக்க தெரியாது என்று ஆரம்பத்திலிருந்தே சொல்லிக் கொண்டிருக்கிறேன். சோழி பார்க்க அன்பர்கள், யூடியூப்பு பார்க்கும் வாசகர்கள் அதை தெரிந்து கொள்ளுங்கள். நீங்களும் ஃபேஸ்புக்கில் ஏதேதோ வாட்ஸ்அப் அனுப்புகிறீர்கள், எனக்கு அதை பார்க்க தெரியவில்லை. பல முறை சொல்லிவிட்டேன். எதாக நேரடியாக ஃபோன் மூலமாக பேசுங்கள், எனக்கு தெரியாது அப்படின்னு சொல்லிவிட்டேன். சரி, அது உங்கள் விருப்பம். அதாவது இந்த 2025 ஆண்டு முடிந்தவுடன் 2026 பற்றி ஏகப்பட்ட விஷயங்களை சோழி மூலமாக ஆராய்ந்து வைத்திருக்கிறேன். 20ஆம் தேதிக்கு மேல் 2026 பலனை உங்களுக்கு தெரிவிக்க உள்ளேன். அதேபோல் சோழி பார்க்க வருபவர்கள் யாராக இருந்தாலும் சோழி பார்க்கும் பொழுது உங்களுக்கு நான் சோழியை பார்க்கலாமா பார்க்கக்கூடாதா என்று சோழியில் பார்த்து தெரிந்த பிற்பாடுதான் உங்களுக்கு நான் பலனை சொல்லுகிறேன். அதை தெரிந்து கொள்ளுங்கள். அதாவது சோழி பார்க்க வருபவர்களுக்கு உங்களுக்கு நான் சோழி பார்க்கலாமா பார்க்கக்கூடாதா என்று சோழி போடுவேன். அது கரெக்டான நம்பர் வந்தாதான் உங்களுக்கு நான் சோழியை பார்ப்பேன். ஏன் என்றால் உங்களுக்கு என்னிடத்தில் சோழியை பார்க்குவதற்கு கடவுள் உத்தரவு கொடுத்திருக்கிறாரா இல்லையா என்பதை ஆராய்ந்துதான் நான் வருவர்களுக்கு சோழியை பார்க்கிறேன். அதை நான் யூடியூப்பில் சொல்ல மறந்துவிட்டேன் என்று சில பேர் சொன்னார்கள். ஆகவே இன்று அதை தெளிவாக சொல்கிறேன், கேளுங்கள். எந்த பிரச்சனையாக இருந்தாலும் என்னிடத்தில் சோழி பார்க்க வருபவர்களுக்கு நான் அவர்களுக்கு சோழி பார்க்கலாமா பார்க்கக்கூடாதா அப்படி என்பதை 3 முறை சோழி சுற்றி நான் சோழியை போட்டு இந்த நம்பர் வந்தால் உங்களுக்கு நான் சோழி பார்க்க மாட்டேன் என்று ஆரம்பத்திலேயே கூறிவிட்டு தான் சோழி போடுவேன். என்னிடத்தில் பார்க்குவதற்கு உங்களுக்கு உத்தரவு கொடுத்தாதான், உத்தரவு இல்லையானா நீங்கள் எந்திரிச்சு போகலாம்.
அந்த மாதிரியான விஷயத்தை நான் ஆராய்ந்து வைத்திருக்கிறேன். ஜோதிடர் வந்து உட்காந்து பார்த்தோன்னே காசுக்காக இல்லை, இது சேவை. நான் சிவனடிகளார், அவனால் மக்களுக்கு நன்றாக நாம் செய்கிறது நன்றாக தெரிய வேண்டும், பலனளிக்க வேண்டும், சொல்வது பலிக்க வேண்டும். சில காரியங்கள் தாமதமாக ஆனாலும் அது பலிக்க வேண்டும். குறைந்தபட்சம் 3 மாதம், அதிகபட்சம் 6 மாதம் என்று சொல்லிக் கொண்டிருக்கிறேன். அது நடந்தே தீரும். சோழி பார்க்க வர நண்பர்கள் முன்பதிவு செய்து கொண்டு வாருங்கள். என்னுடைய அலுவலகம் ஈரோடு மரப்பாலம் தேவி ஆஸ்பத்திரி அருகில் செயல்படுகிறது. என்னுடைய செல் நம்பர் 94 459 73 170 என்ற எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். தயவுசெய்து மழை இன்னும் 10 நாளைக்கு இருக்கிறது, நன்றாக பொழியும். அங்கங்கே வாகனத்தை செல்லுங்கள், பார்த்து செல்லுங்கள். இந்த 26 முடிகிறதுக்குள் சில சில அசம்பாவிதங்கள் நடக்க வாய்ப்புள்ளது என்று சோழி சொல்கிறது. ஆகவே பொதுமக்கள் ஜாக்கிரதை சென்று வாருங்கள். அரசாங்கத்தை குறை சொல்வதையும் காவல்துறையை குறை சொல்வதையும் சற்று நிறுத்துங்கள். நாமல் ஜாக்கிரதையாக செல்ல வேண்டும், அதுதான் முக்கியம். நம்ம உயிரை காப்பாற்றுறதுக்கு நம்மளுடைய கஷ்டமும் தேவை, அதையும் புரிந்து கொள்ளுங்கள். ஆகவே கால நேரங்களை தகுந்த மாதிரி நாம் சென்று வர வேண்டும். வணக்கம். ஓம் நமச்சிவாயா.